முத்துக்குமார் எல்லோருக்கும் வந்து பாடலாசிரியரா இல்லை கவிஞராக பல்வேறு உருவங்களை தெரியும் எனக்கு பா முத்துக்குமார் வந்து அவர் எல்லாருக்கும் தெரிவதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அவர் அவர் வந்து என்னோடய அண்ணனோட நெருங்கிய நண்பர் என்னுடைய பெரியப்பாவோட மகன் வந்து அவரோட நெருங்கிய நண்பர் ஒரு வகையில் வந்து என்னோடய அண்ணன் தான் வந்து என்னை வந்து இந்த கலைத்துறையில் முதல்ல வந்து நாங்கள் பள்ளியில் படிக்கும்போது ஆறாவது ஏழாவது படிக்கும்போதே வந்து நாங்கள் வந்து ஒரு மாத இதழ்கள் நடத்தும் அதை கையெழுத்து பிரதியாக வந்து மாதம் மாதம் பாலம்னு ஒரு பத்திரிகை நடத்தும் எங்கள் அண்ணன் தான் அதுக்கு ஆசிரியர் நான் வந்து அதுக்கு துணை ஆசிரியர் துணை ஆசிரியர்னால் வந்து அவர் எழுதுறதை எழுதி கொடுக்கணும் வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்த இன்றைக்கு ஒருத்தர் நாளைக்கு ஒருத்தர் அது மாற்றி மாற்றி கொடுக்கணும் அப்போ நான் வந்து துணை ஆசிரியர்னு போட்டால் தான் அந்த வேலையை நான் செய்வேன் எங்கள் அண்ணாவை வந்து என்னை துணை ஆசிரியர்னு போட்டு அது பாலம்னு ஒரு நான் ஆறாவது வயசு படிக்கும்போது ஆறாவது கிளாஸ் படிக்கும்போது நான் அந்த பா அந்த பாலம் பத்திரிக்கை நான் துணை ஆசிரியர் அப்போ என் சின்ன என்னோடய அண்ணா இந்த கதை படிக்கிறதுல இப்போ க லைப்ரரி கொண்டு போவதில் அது மாதிரி நிறைய எங்கள் அண்ணன் என்ன கூட்டு போவார் அவர் இந்த சினிமாவில் வர ட்ரை பண்ணாரா இல்லையான்னு தெரியல அவர் வந்து அது அங்கேயே எங்கள் ஊர்லேயே தங்கிட்டார் நான் சென்னைக்கு வந்து இயக்குனராகி தயாரிப்பாளராகி இந்த விஜயவராஜ்வரில் என்னோடய ஆஃபீஸ் இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து இவர் கூப்பிட்டுடுவார் காஞ்சிபுரம் பக்கத்தில் வந்து இவர் முத்துக்குமார் வந்து என்னோடய ஃப்ரெண்டாக அப்படின்னு கூப்பிட்டுறார் அப்போ நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுல அவர் வந்து பாபா சொன்ன மாதிரி வந்து அவர் வந்து பாடலாசிரியராக அதுக்காக வரல வந்து ஒரு கவிதை புத்தகம் வெளியிடுறதுக்கான முயற்சிக்க அதுக்காக வந்தார் எதாது உதவி பண்ணுறதுனா நான் பண்ணுறேன்னு சொன்னேன் எங்கள் அண்ணா இல்லை சொன்னார் அவர் வந்து வேறு மாதிரி ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு அப்போ அவர் எப்போ வந்தாலும் என்னுடைய அலுவலகத்தில் எல்லாம் நிறைய பேருக்கு ஸ்டே பண்ணியிருப்பாங்க அவரும் அதை ஸ்டே பண்ணியிருப்பார் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்ககிட்ட வந்தார் அண்ணே நான் வந்து ஒரு பாட்டு எழுதிருக்கேன் படத்தில் அப்படியே ரொம்ப நல்லது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் வந்து தமிழ்நாடு முழுக்க நாம முத்துக்குமார் நாமுத்துக்குமார் அப்படின்னு அப்போ பிரபலியம் ஆகிட்டார் பிரபலியம் ஆன பிறகு நான் சந்தித்தேன் என்ன முத்து ஊருக்கெலாம் பாட்டு எழுதுகிற எனக்கு ஒரு பாட்டு எழுதக்கூடாது நான் அப்போ அவர் சொன்னார் அண்ணன் உங்களை பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்கு என்னடா உனக்கு என்னடா பயம் அப்படின்னு இல்லை இல்லை நான் பார்க்கும்போது நீங்கள் வந்து வேறு மாதிரி இருந்தீங்க உங்கள் ஆஃபீஸ்லேயே இருந்தேன் அப்போ வந்து இவங்க பார்த்தா எனக்கு வந்து பாட்டு மாட்டேங்குது அதனால் வந்து அவர் வந்து அந்த இதோடு ஆனால் நான் பார்த்த மிகச்சிறந்த மனிதர்கள் அவர் வந்து ஒரு ஞானக்கு இருக்கணும் இவர் சொன்னார் இல்லையா நம்ம லிங்கசாமி ஒரு கட்டத்தில் வந்து அவன் பேசுகிறதே வந்து கவிதையாகவோ பாடல் வரிகளாவோ இலக்கியமாகவோ அது போல் வந்து ஒரு சாபமோ என்னவோ யாருன்னா குறைஞ்ச வயதில் இருந்துடுறாங்களோ அவங்களும் மிகப்பெரிய கவிஞராக இருந்திருக்காங்க அது பட்டுக்கோட்டையாக இருக்கட்டும் பார்வையாராக இருக்கட்டும் அதெல்லாம் நிறைய நாள் வாழ்ந்தவங்க நான் குறை சொத்தம் எடுத்துக்காதீங்க அவங்க கவிஞர் இருந்திருக்காங்க ஆனால் இவன் வந்து என்னென்னா அந்த உச்சம் வந்து இன்றைக்கி அவனை பார்த்தா ஷாக் அவர் பார்த்தா ஷாக்காக இருக்கும் எது பேசினாலும் வந்து அதை வந்து ஒரு ஒரு அந்த வரியில் வந்து ஒரு பெரிய உயிரும் மிகப்பெரிய வா விதைகளும் அதுக்குள்ளே ஒழிஞ்சிட்ருக்கும் ரொம்ப நீங்கள் சாதாரணமாக பாருங்களேன் அப்போ அம்மாவை பற்றி ஆயிரக்கணக்கான வரிகள் வந்திருக்கு ஆனால் தெய்வம் தோற்றுப்போகும் தொந்தையின் பாசத்துக்கு முன்னாடினு ஒரு வரியை அவங்க சொன்ன பொருதான் அவன் உலகத்துக்கே தெரிஞ்சது அப்பா அவ்வளோ அன்பானவர்ங்கிற வந்து எல்லாரும் உணர்வோம் ஆனால் எப்போ உணர்வுன்னா அப்பா மறைந்த பிறகு உணர்வோம் எல்லா மகனும் எல்லா மகளும் உணர்வாங்க அப்பா மறைந்த பிறகு அப்பா தான் நம்மளோட தெய்வம் ஆனால் வாழ்கிறவங்களுக்கே வந்து வாழும்போதே அப்பா தெய்வங்கிறத உணர்த்தின ஒரு கவிஞன் வந்து முத்துக்குமார் தான் ஆயிரக்கணக்கான வரிகள் வந்திருக்கலாம் ஆனால் ம மக்கள் மனதில் சாதாரணமாக அது போய் சீர்ந்து கூடிய மிகச்சிறந்த மனிதனா முத்துக்குமார் அது மட்டும் இல்லாமல் அவர் எனக்கு ரொம்ப ஏன் பிடிக்கும்னா அந்த தமிழ் உணர்வு வந்து நிறைய தமிழை வைத்து வாழ்ந்த ஒரு கோடி ஆனால் தமிழ் அவன் வந்து பாவம் நம்ம அஜய் சொன்ன மாதிரி பணம் நிறைய கூச்சம் முத்துகுமார் வந்து ரெண்டு வகையான கூச்சம் ஒன்று அவரை புகழ்ந்தா கூச்சம் முத்துவு பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அண்ணே அப்படின்னு கூச்சப்படுவார் இன்னொன்று எழுதின கம்பெனியில் ஸ்கம்பலங்கிறது கூச்சம் இதுதான் அவரோட கரு எங்கேயுமே வந்து அவன் சம்பளம் கொடுன்னு கேட்டதே இல்லை எனக்கு தெரிஞ்சு எந்த கம்பெனிலையும் சம்பளம் கொஞ்சம் கேட்டதே இல்லை நான் நிறைய தடவை அவரோட கொஞ்சம் வானிலாம் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் இப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன் இல்லைன்னா அப்படி எல்லாம் மாற்றிக்கிட்டேன் அப்படி இருக்கேன் அப்படினு சொல்லிட்டே இருந்தேன் நான் ஏன் வந்து மிகப்பெரிய வடுவை எப்படி ஏற்படுத்தினான்னா அந்த மரணத்துக்கு அவங்க வீட்டுக்கு போகும்போது இது போன்ற உலகத்தில் மிகச்சிறந்த தமிழ் கவிதைகளை எழுதின ஒரு கவிஞனோட வீடு வந்து எப்படி இருக்கக்கூடாது அப்படி இருந்தது அவ்வளோ ஏழ்மையில் இல்லை அவ்வளோ சராசரியான ஒரு மனிதர் வாழற்ற இடமா தான் இருந்தது இவ்வளோ பெரிய கவிதை எழுதின வந்து நிச்சயமாக நான் நினச்சேன் அவர் பெரிய வீட்டில் இருப்பான் அப்படி தான் நான் நினச்சேன் அவன் மரணத்துக்கு தான் நான் அவன் வீட்டுக்கு போகிறேன் அப்போயும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கில்ட்டி வந்தது என்னடா நம்மளோட நம்ம ஊருக்கார நம்மளோட பழகுனவ இது இவ்வளோ இதுவாக ஏதாவது வகையில் வந்து நம்ம ஒரு அவன் நினைவே போற்றணும் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சகோதரனும் நம்மளோட நண்பனும் இந்த குடும்பம் வந்து ஒரு குறைந்தபட்ச பொருளாதாரத்தில் நாளைக்கு முத்துகுமாரோட ஃபேமிலின்னு சொல்லும்போது அந்த கவிதைக்கு எவ்வளோ மரியாதை இருக்கோ எவ்வளோ வேல்யூ இருக்கோ அதே அந்த குடும்பத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து நாங்கள் உடனே வந்து நிகழ்ச்சிக்கு ஒரு ஏற்பாடு பண்ணோம் அன்றைக்கி நீங்கள் நம்ப மாட்டீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் திரைப்படங்களோட மொத்த இயக்குநர் வந்துட்டாங்க அவ்வளோ படம் பாட்டு எழுதினாங்களோ பாட்டு எழுதியோ ஒர்க் பண்ணாங்களோ அதெல்லாம் இல்லை எங்களுடைய இயக்குநர் சங்க அலுவலகம் வந்து அப்படியே நிரம்பி விடுச்சு வேறு பேர் நூறுலேருந்து நூற்றி ஐம்பது இயக்குநர்கள் ரவுண்டில் உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படின்னே பண்ணலாம் சில நேரங்களில் வந்து என்ன ஆகும்னா உணர்ச்சி வந்து இருக்கும் அப்போ அந்த நிகழ்ச்சி வந்து அவரோட சகோதரர் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம சொன்னோம் இது மாதிரி அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லும்போது அந்த டக்குன்னு என்ன பண்ணிட்டார் அல்ல அப்படிலாம் நீங்கள் எல்லாம் காப்பாற்ற வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் மற்ற இயக்குநர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஹார்ட் அடேச்சு நம்ம ஏதோ வந்து அதனால இப்போ நம்ம எடுத்து முன்ன பணத்துக்காக அதை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அது வந்து அப்படி கரைஞ்சி போச்சு ஆனால் மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா சிலதுனால் வந்து அந்த எமோஷனல் அந்த நேரத்தில் இருக்கும் அவங்களோட மரணம் வந்து நம்மளுடைய பாதிக்கிற வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கும் அது காலான் செடி மாதிரி இன்னைக்கு முளைக்கும் நாளைக்கு இறந்து போயிடும் ஆனால் இவன் வந்து மனசில் பத்து வருஷம் ஆன பிறகு கூட இன்றைக்கி வந்து முத்துக்குமாருக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ணணும்னு சொல்லும்போது தமிழ் திரைப்படத்தில் இருக்க அனைத்து மியூசிக் டைரக்டர்களும் அனைத்து இயக்குனர்களும் அவங்களாம் ஒன்று சேர்ந்து நாங்கள்லாம் தயாராக இருக்கோம்னு சொல்கிறதே அவரோட வெற்றி அதுதான் முத்துக்குமாரோட வெற்றி அந்த அவரோட எழுத்துக்கும் அவரோட நடத்தைக்கும் அவரோட நட்புக்கும் அவன் பண்ண உதவிக்கும் வந்து முத்துக்குமாரோட வெற்றியே இதுதான் அது மட்டும் இல்லாமல் தமிழ் ஆர்வலம் தமிழ் இனத்துக்காக ஈழ போராட்டத்துக்காக அவர் பண்ண உதவிகள் அவர் அதுக்கு அதில் அது அதில் ட்ராவல் பண்ணவங்களுக்கு அவர் பண்ண பண உதவிகள் அஜய் சொன்ன மாதிரி ஒன்லி அசிஸ்டன்ட் டேரெக்டருக்கோ அது மாதிரி மட்டும் இல்லாமல் ஈழத்தமிழ் போராட்டத்தில் கலந்துகிட்ட நிறைய பேருக்கு வந்து பண உதவியும் பொருள் உதவியும் மாரலான உதவியும் வேற என்ன மாதிரிலாம் உதவியெல்லாம் பண்ண முடியும் அதுவும் நேரடியாகவும் மறைமுகவும் பண்ணதில் மிகச்சிறந்த மனிதன் வந்து முத்துக்குமார் அந்த வகையில் எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நன்றி அதுல முத முத்துக்குமா இருக்குது நாங்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய வேண்டியது எங்களுடைய நன்றி கடன் அவருக்காக நாங்கள் எதுவும் பண்ணல நாங்கள் பட்ட கடனுக்கான நன்றி கடன் நாங்கள் திருப்பி சொல்கிறது தான் நான் நினைக்கிறேன் அந்த வகையில் ஏசிடிசிக்கு வந்து எங்களுடைய திரைப்பட திரைப்படத்துறை சார்பில் மிகப்பெரிய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் நீங்கள் நூற்றுக்கான நிகழ்ச்சிகளை பண்ணியிருக்கீங்க ரகுமான் சார்லேருந்து டிஎஸ்பி நிறைய பண்ணியிருக்கீங்க ஆனால் ஒரு படைப்பாளி ஒரு கவிஞருக்கு பண்ணுறது இதுதான் ஒரு முதல் நிகழ்ச்சி நினைக்கிறோம் இந்த நிகழ்ச்சி உங்களுடைய சரித்திரத்தில் இது மிகப்பெரிய புள்ளியாக இருக்கும் நிச்சயமாக நீங்கள் கவலைக்கூடாதீங்க மிக நிச்சயம் மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக இருக்கும் அதுக்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் அனைத்து உதவிகளும் என்னென்னலாம் உதவி தேவைப்படுதோ அதையெல்லாம் உதவியாக இல்லாமல் எங்களுடைய கடனாக செய்து தர வேண்டியது எங்களுடைய கடமை என்று தெரிவித்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சி ஒய்எம்சிஏவில் வந்து ஜூலை நைன்டீன்த் நடக்க இருக்கு அனைத்து தயார் மியூசிக் டைரக்டரும் அனைத்து நேரு சாரி நேரு இண்டஸ்ட்ரி நடக்க இருக்கு இதில் வந்து தமிழ் திரைப்படத் இருக்க அனைத்து இயக்குனர்களும் அனைத்து இசையமைப்பாளர்களும் அனைத்து பாடகர்களும் கலந்துக்கிட்டு இருக்காங்க இது வந்து இதுவரைக்கும் நடந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சி முத்துக்குமாருக்காக நடக்கின்ற நிகழ்ச்சி எப்படி வந்து முத்துக்குமார் வந்து கவிஞர்களில் வந்து ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாவோ இல்லை மிகப்பெரிய ஒரு தலைமகனாகவோ இருக்காரோ அது மாதிரி இந்த கலை நிகழ்ச்சி நடத்தப்படுகின்ற கலை நிகழ்ச்சிகளில் இல்லை நடைபெறப்போகின்ற கலை நிகழ்ச்சிகளில் இந்த நிகழ்ச்சி மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக அதுதான் நாங்கள் அவர் பண்ணுறது நன்றிகடன் நிச்சயமாக நீங்கள் அனைவரும் ஒரு ஒத்துழைக்க வேண்டும் எங்கள் நிகழ்ச்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் அனைவருக்கும் நன்றி வணக்கம்